மக்களுடைய வரவு அன்னத்துக்கு வேண்டிய பொருட்கள் அனைத்துமே பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒருவர் சொல்வதை ஒருவர் ஒன்றுக்குள் ஒன்று நிரப்பாயிருந்து நாம் பெரிதென்று எண்ணாமல் நம்ம ஐயா நாராயணர் அவர் பெரிது என்று எண்ணி நடந்துடுங்கோ. உங்களுக்கு குறிப்பாக சொல்ல சொல்ல அடுத்த பாரிவேட்டைக்கு முன்னாலே, அடுத்த எட்டாம் திருவிழாவுக்கு முன்னாலே சிறப்பதீகம் தாரோம் என்று சீமானரி நாரணரும் சீமானரி நாரணரும் செப்புகிறார் பிள்ளா நாராயணனார் உங்கள் நாங்கள் சொல்லியபடியே நடந்து சொல்லியபடியே நடந்தினோம்.
பாலு இங்கே தள்ளி நின்று மீன் பிடிக்கணும்.
சுந்தரந்தே நாராயண உங்களப்பன் கூறுகிறார். அதனால இதை சொன்னது மட்டும் ஒவ்வொருவரும் உள்ளத்தில் நினைச்சு நடங்கவும் ரொம்ப சிறப்பாக காமிச்சோம். நடந்த பின்னே அறிந்திடுவோம் அறிந்திடுவோம் இந்த நாராயண சொன்ன சொல்லை. அதனால நடங்கும்.
ஆ வாசிங்க.
நாளுக்கு நாள் அதிசயமாக நடத்த போறேன் கண்மணியே, நடத்த போறேன் கண்மணியே. வேலைக்கு வேலை இத கோலம் மக்கா கண்டு இருங்கோ என்னால். ஆண்டியோட கோலம் அது மக்கா பல லட்சம் உண்டு மக்கா, பல கோடி லட்சம் உண்டு மக்கா. என் சொருபம் அறிந்திடவே உங்கள் கண்ணாலே மன கண்ணாலே மக்கா காட்சி தாரே உங்களுக்கு, காட்சி தாரே உங்களுக்கு. அறிந்தவர்கள் அறிந்திடுங்க மக்கா அயலோடி பயந்திருந்து தர்மம் செஞ்சு அந்த பரம்பொருளை தேடுங்கோ. அதனால நாங்க சொன்ன வழிமுறையை கடைபிடிச்சு அன்பு பொறுமை தர்மத்தால் மட்டும்தான், எப்படி அன்பு பொறுமை தர்மத்தால் மட்டும்தான் இந்த கலியுகத்தை அழிக்க முடியுமா? அதனால இந்த வம்பு கலியுகத்துல ஆளாளுக்கு வம்பு பேசாம மதம் பேசாம நாங்க சொன்ன வழிமுறையை மட்டும் கடைபிடிச்சிட்டு வாங்கோ. உங்களுக்கு எல்லா விதமான சீரும் சிறப்பும் பாலும் பாக்கியம் சௌபாக்கியம் எல்லாம் தர இருக்காரு. நமக்கா ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு நிரப்பா இருந்தாலே நாங்க உங்களுக்குள்ள வந்துருவோம். நமக்கா ரெண்டு பேரும் ஒத்த செஞ்சு அடிங்க. எப்படி ஆண்டி கொஞ்சம் ஆடணும் சரியா? ரெண்டு பேரும் ஒத்த செஞ்சு அடிக்கணும்னா ஒரே கத்தை இப்படி ஆளுக்கு ஒரு தாளத்துல அடிக்கக்கூடாது. நமக்கா நீ மட்டும் அடிங்க. நீ கொஞ்சம்
நீங்க கொஞ்சம் அடிங்க.